ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஆப்பிள் ட்ரீ பார்த்திங்களா எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு, இவ்வளோ நல்லா இருக்குது, நிறைய பழம். ஆனால் நம்மளால் இப்போ பறிக்க முடியாது. எவ்வளோ பழங்கள் இருக்குது பார்த்திங்களா, எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக ஆப்பிள் இருக்குது. ஆனால் இப்போ நம்மளால் இவங்களை பறிக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சா நம்மளால் அழகாக சூப்பராக நம்ம ஆப்பிள் பறித்து சாப்பிட முடியும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபிக் தாங்க பறிக்க போகிறோம். நிறைய ஃபிக் ஆயிடுச்சு, எல்லோரும் நல்லா பழுத்துட்டாங்க. அப்படியே வச்சிருக்கவும் முடியாது, எலி வந்துடும். ஏன்னா நல்ல சென்ட், நல்ல அரோமா இருக்குது ஃபிக்கு, நல்லா பழுத்து வாசனையாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பறித்து நம்ம ஜாமோ இல்லை ஹல்வா பண்ணலாம். ஃபிக் ஹல்வா, ஃபிக் பாயசம், என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிடலாம். சீசனோட என்ஜாய் பண்ணாதான் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எல்லாம் எப்படி வெடிச்சு போயிருக்குன்னு, நல்லா பழுத்துருச்சு. பறிச்சுக்கலாம் நம்ம இன்றைக்கி. பறித்து நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி. நம்ம ஃபிக்கெல்லாம் நல்லா மேலே இருக்குது. ஸோ மேலே ஏறி பறிச்சுக்கலாம். நல்லா பெருசாக பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு நம்ம வீட்டில். இதெல்லாம் குருவி கடிச்சிருக்கு. ஸோ இந்த பக்கம் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இவ்வளோ மரத்தில் விட்டு அது வேஸ்ட் ஆக்குறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் எல்லார் வீட்லேயும் இங்கெல்லாம் மரம் இருக்கும். எல்லோரும் ஃபிக் வச்சுருப்பாங்க, ஆப்பிள் வச்சுப்பாங்க, பீச் இருக்கும். ஸோ நிறைய எல்லாருக்கும் தேவையும் படாது. இங்கே மேலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய குருவி கடிச்சிருக்கு பழத்தை. ஸோ குருவி கடித்த பழத்தை அவங்களுக்கே விட்டுடலாம், மிச்சத்தெல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப கனிஞ்சு போச்சுங்க பழம். இதில் நிறைய ஸ்வீட் இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்கும். உயரத்தில் நமக்கு இங்கெல்லாம் இருக்குது நல்லா பெருசு பெருசாக. அவ்வளோ உயரத்துக்கு என்னால் போகிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பாருங்கள். ஸோ கீழே மேலே பாருங்கள், இதெல்லாம் குருவி கடிச்சு வச்சுருக்கு, அங்கங்கே குறிச்சி வச்சுருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, கொத்து கொத்தா அழகாக. ஒரு ரெண்டு கிளையில் பறிக்கிறதுக்கே நமக்கு இவ்வளோ சேர்ந்துருச்சு.
இப்போ நம்ம இதெல்லாம் ஒரு பெரிய பேசனில் போட்டுக்கலாம். இந்த டம்பு நிறைய பறிச்சாச்சுங்க. நமக்கு இன்னும் நிறைய இருக்குது. இல்லை எப்படி பறித்து என்ன பண்ணுறது? இதில் நம்ம ஜாம் நேற்று கொஞ்சம் ஒரு பேட்ச் ஜாம் பண்ணோம், இன்னும் கொஞ்சம் பண்ணலாம். ஜாம் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தா எல்லோரும் வாங்கிப்பாங்க. ஆனால் பறித்து அப்படியே கொடுத்தோம்னா யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ரெடிமேடாக ஒரு விஷயத்தை கொடுத்தா தான் யாரும் வாங்கிக்குவாங்க. இங்கெல்லாம் நல்லா பழுத்து இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பறித்து பாருங்க எப்படி வெடிச்சிருக்குன்னு. இதெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஷெட்டுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு. இதெல்லாம் நம்ம இப்போ பறிச்சுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு பறிக்கலாம். இதெல்லாம் நிறைய இருக்குது. பட் இதெல்லாம் நமக்கு பெருசாக ரீச் பண்ண முடியாது. இந்த கிளையில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
பாருங்க எவ்வளோ கனிஞ்சு இருக்கு. சூப்பராக இருக்கும், தேன் போல் இனிக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
செம்மையாக இருக்கு.
இன்னைக்கு நமக்கு இவ்வளோ ஃபிக்ஸ் கிடச்சிருக்கு. சூப்பர் இல்லை? இதில் நான் என்னென்ன பண்ண போகிறேன்னு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Bye friends.